அன்பார்ந்த இறைமக்களே, நம்மளுடைய ஊரின் பாதுகாவலருடைய திருவிழாவிலே இந்த ஆறாவது நவநாளில் நமது ஊரை சார்ந்தவர்கள், நமது மண்ணின் மைந்தர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு அருமையான பட்டிமன்றத்தை நமக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே தீர்மானித்தோம். அந்த வகையிலே இன்றைய நாளிலே நமது ஊரை சார்ந்த மக்கள் நமக்காக நல்லதொரு சிந்தனைகளை எல்லாம் தொகுத்து எடுத்து கடந்த ஒரு மாதமாக நல்ல பயிற்சி எடுத்து இந்த பட்டிமன்றத்தை உங்களுக்கு கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். இதை நெறிப்படுத்த திரு அந்தோணிராஜ் நடுவராக பாளையங்கோட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வாங்க, எல்லாரும் மேடைக்கு வாங்க, வருக வருக என அன்போடு அரவணைக்க வரவேற்கின்றோம்.
குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா, சரியா என்கின்ற சிந்தனையிலே நமது ஊரை சார்ந்தவர்கள் இந்த பட்டிமன்றத்தை அருமையான முறையிலே தொகுத்து உங்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். அதை நெறிப்படுத்த வந்திருக்கின்ற நடுவர் அவர்களையும் இந்த பட்டிமன்றத்திலே பங்கெடுக்க வந்திருக்கின்ற நம் ஊரை சார்ந்த ஒவ்வொருவரையும் வருக வருக என கரங்களை தட்டி அன்போடு வரவேற்போம். பேசுகின்ற அவர்களுடைய கருத்துக்களுக்கு கரங்களை மட்டும்தான் தட்ட வேண்டும், சரியா? அவர்களை உற்சாகப்படுத்த, அவர்கள் இன்னும் அளவுக்கு அதிகமான முறையிலே தங்களுடைய பங்களிப்பை கொடுக்க உங்களுடைய ஈடுபாடு அவர்களை ஈர்க்க வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல முறையில் பங்கெடுத்து இந்த பட்டிமன்றத்தில் சிறப்பான முறையில் வெற்றிகரமாக முடித்து கொடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்காக இந்த மேடையில்.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு அருமையான ஊர், நல்ல இயற்கையாக அமைஞ்ச ஒரு அருமையான ஊருக்கு வந்ததில் நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். அது இது ஒரு அற்புதமான தலைப்பில் இந்த பட்டிமன்றத்தில் இந்த ஊர் மக்களே கலந்துக்கிட்டு பேசுகிறது வந்து ரொம்ப சிறப்பானது. வழக்கமாக இந்த பட்டிமன்றம்னா ஒரு டபரா செட்டு மாதிரி ஒரு 5-6 பேர் சேர்ந்துக்கிட்டு தான் நாங்கள் காரில் போவோம். ஆனால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சார், நடுவர் வந்தால் போதும், எங்கள் ஊரில் பேச்சாளர், ஸ்டார் பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க, புகழ்பெற்ற பேச்சாளர்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் சிங்கிளாக வந்தால் போதும், பேசுறதுக்கு நாங்கள் இருக்கோம், கைத்தட்டுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு திரு விஸ்வ அண்ணாமலை சொன்ன பேச்சுக்காக இந்த ஊருக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் வந்திருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான தலைப்பு இன்னைக்கு. இந்த குடும்ப முன்னேற்றத்திற்கு காரணம் ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா? இதை பற்றி ரொம்ப 6 பேர் பேச வந்திருக்காங்க. இதில் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு சார்பாக பொம்பளையிலும் பேச வந்திருக்காங்க, பெண்களுக்கு சார்பாக ஆம்பளையிலும் பேச வந்திருக்காங்க. சில இடத்துல எப்படி உட்கார வச்சுருப்பாங்கன்னா பிரித்து வச்சுருவாங்க. ஆண்களுக்கு ஆண்கள் தான் பேசுவாங்க, பெண்களுக்கு பெண்கள் தான் பேசுவாங்க. ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும், நடுவர் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஆணுக்கு பெண்ணும் இருக்காங்க, பெண்ணுக்கு ஆணும் இருக்காங்க.
அதனால் நான் 6 பேர்த்த ஒரு அறிமுகப்படுத்தியிருந்தேன். முதல்ல சார், என்ன இருந்தாலும் சம்பாத்தியம் இல்லைன்னா குடும்பம் விளங்குமா? ஒரு உத்தியோகம் புருஷ லட்சணம். ஒருத்தன் சம்பாதிக்கல ஒருத்தன் பொண்ணு கொடுப்பானா அப்படின்னு ஆண்களுக்கு சார்பாக முதல்ல நம்மகிட்ட பேச வரக்கூடியவர் திரு லாரன்ஸ். நீங்கள் வணக்கம் போட்டுக்கோங்க. திரு லாரன்ஸ் அவர்கள் அணி தலைமை ஏற்று பேச வந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து அந்த அணிக்கு வலு சேர்க்க திரு அருள்ராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே அவங்களுக்கு வலு சேர்க்க திருமதி சுந்தரி அவர்கள் வந்திருக்கிறாங்க. இதில் ஆண்களோட சம்பாத்தியத்தை பற்றி பேசுறதுக்கு அருமையாக ஒரு பெண் வந்திருக்காங்க. எல்லாருமே குடும்பஸ்தர்கள் தான், அப்படிதானே? எல்லாருமே குடும்பஸ்தர்கள் தான். எல்லாம் இப்போ வேற ஒன்றும் இல்லை, அவங்க படுற பாட்டையும் பட்ட பாட்டையும் சொல்றதுக்கு வந்திருக்காங்க. வேற சும்மா கதை அடிக்க வரல. ஒவ்வொருத்தரை பார்த்தாலே தெரியுது என்னென்னா, பொண்டாட்டி நம்ம வீட்டில் பாட சொல்ல முடியல, இங்கே வந்து வச்சுக்கிறேன் உன்னை, நான் மேடையில் பேசுகிறேன், நீ கீழே இருந்து பாரு அப்படின்ட்டு இப்போ பழி வாங்குறதுக்குன்னு வந்து உட்காந்துருக்காங்க. சரியா? இந்த பக்கம் இல்லை, பொம்பளையோட புத்திசாலித்தனம் இல்லைன்னா இவங்க பணத்தை கொண்டு எங்கே போடுவாங்க, இவங்க சம்பாதிச்சு என்ன புண்ணியம், நாங்கள் இல்லைன்னா அப்படின்னு பேசுறதுக்கு தலைமை அணி தலைமையாக திரு பாடு அம்புட்டு சிக்கல் வீட்டில் என்னெல்லாம் நடக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்குன்னா அதுக்கு துன்பம் தர்றதுக்குன்னே இருக்காங்க. இப்படி தான் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் என் மனைவி கூட பஸ் ஸ்டாண்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். என் மனைவி கூட புது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்போ என்கிட்ட காலேஜ் படித்த பிள்ளை தற்செயலாக வந்துச்சு. அது பிள்ளை ரெண்டு பிள்ளைய கூட்டு ரெண்டு பையன், அதுகளுக்கு அது கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பையன் வச்சிருக்கு. அது தற்செயலாக பார்த்துட்டு, ஏன் அந்தோணி எப்படி இருக்க, காலேஜ் படிக்கும்போது பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே முடியல, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஒன்று நான் சொன்னேன், இதான் என் பொண்டாட்டி. நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு பேசிட்டு ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயிட்டான். அவ போயிட்டா. அதுக்கப்புறம் கேட்கா, அது என்ன உங்கள்கிட்ட கொண்டாட்டி கொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. எப்படி அவள் என்கிட்ட படித்தே 10 வருஷம் ஆச்சு, பார்த்த சந்தோஷத்தில் பேசிக்கிட்டு இருக்கா. அதானே பார்த்தேன், அந்த சின்ன பையன் மோச்சாட உங்கள் மோச்சாட மாதிரியே இருக்கு அப்படின்னு. இப்படி இருக்கவிட்ட எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹச்சுன்னு தும்மிட்டேன், அழ ஆரம்பிச்சிட்டா. எப்படி தும்முனா ஏன் அழுத அப்படின்னா, நீங்கள் ஏன் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தும்மல் வருது, எவ உங்களை நினைக்கா அப்படின்னு. ஏண்டி சளி பிடிச்சா தும்மல் வரும், எவ்வளோ நினைச்சாதான் தும்மல் வருமா? இப்படிப்பட்ட பாட்டில் ஒரு மனுஷன் எப்படி வீட்டில் நிம்மதியாக குடும்பம் நடத்துது? அப்போ அதை தாண்டி தான் குடும்பத்தை ரிஸ்க் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பேச வராங்க. இப்போ சிலவங்க நினைப்பாங்க, இவனே பேசிகிட்டு இருந்தால் நான் எப்பயா பேச? அந்த அணித்தலைவர் நினைக்காரு, பேச வர்றதை பூரா இவன் பேசிட்டாம்னா நம்ம எங்கேயா பேசணும்? அதுவும் நான் காலேஜில் டெஸ்ட்டு கூட ஈஸியாக எழுதிடுவேன், ஆனால் பொண்டாட்டி வைக்கிற டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். திடீர்னு காலையில் தூங்கி எந்திரிச்சிருப்பேன், இன்னைக்கு என்ன நாள் கண்டுபிடிங்க பார்ப்போம்பா, இன்னைக்கு என்ன நாள் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஏன் வாய் சும்மா இருக்காது, என்ன உன் தங்கச்சி பிறந்த நாளான்றான். ஆனால் அது உண்மையிலே கல்யாண நாளாக இருக்கும். கல்யாண நாள் நினைக்க வைக்க முடியுமா? ஒருத்தன் எல்லாருமே வீட்டில் சீடி போட்டு பார்த்தா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தன் மட்டும் அழுதுகிட்டு இருந்தான். என்னன்னு பார்த்தா கல்யாண கேசட் ஓடிக்கிட்டு இருக்கு. 5 வருஷம் கழிச்சு கல்யாண கேசட்டை பார்த்தா அழுக வருது. அந்த லேஞ்சில் தான் இருக்கான். அப்போ இதே மாதிரி சில டெஸ்ட் வைப்போம். இருக்கையில் கஷ்டமான டெஸ்ட் என்ன தெரியுமா? சோத்தை வச்சுட்டு குழம்பு ஊற்றிட்டு நான் ஒரு வாய் தான் வச்சுருப்பேன், என்ன குழம்பு கண்டுபிடிங்க பார்ப்போம்பா.
அது புளிக்குழம்பா, ரசமா, விஷமா, சாம்பாரா, எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காளா, எப்படி கண்டுபிடிக்க? இவ்வளோ வச்சு எப்படி குடும்பத்தை நம்மளே சேர்ந்து சமாளிக்கிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பொம்பளைகளுக்கு வீசிங் பிரச்சனை இருக்குது. வீசிங்னு உடனே இழப்புன்னு நினச்சிடாங்க. வீசிங் அந்த வீசிங் இல்லை, தூக்கிட்டு வீசுற போகணும். வீசிங் டம்ளர் டம்ளர் தூக்கிட்டு வீசிடுறது. அதான் கல்யாணம் முடியும் போது விஸ்வாக்கு அட்வைஸ் பண்ணேன், கல்யாணம் முடியக்கு முன்னாடி கிரிக்கெட் விளையாட கற்றுக்கோ. நீ கிரிக்கெட் விளையாட கற்றுக்கிட்டேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஈஸியாக இருக்கும். கழுதை ஏதாவது தூக்கி எறிஞ்சான்னா கேட்ச் அப்படின்னு, நீ கேட்ச் பிடிக்க முடியாமல் உன் மண்டையில் போட்டுட்டுனா அவன் உடனே அவுட் அப்படின்னு. அதனால் நீ கல்யாணம் முடிக்கும் போது சில வித்தைகள்லாம் கற்றுக்கிட்டு தான் கல்யாணம் முடிக்கணும், சரியா? அது ஒன்று. இதே இது பொம்பளைகள் என்ன சொல்கிறாங்க சில வீட்டில், இவன் என்னத்தையா படிக்கான், சம்பாதிச்ச காசெல்லாம் குடிச்சு அழிக்கான், இவனை வச்சு நான் என்ன செய்யணும், இந்த அணி பேச வந்துருக்கு. இவங்களை பற்றி சொல்லியாச்சு. இந்த அணி என்ன பேச வருது, இவன் கல்யாணத்தை பண்ணி இவன் என்ன குடிச்சு எழுதான். அவன் ஒருத்தன் சொல்கிறான், ஒரு பொண்ணை குடிச்சிட்டு வந்து வீட்டில் சொல்கிறான் பொண்டாட்டிட்ட, ஏட்டி ஏட்டி உனக்காண்டி நான் பெரிய வீடு கட்டுவேன். குடிச்சிட்டு வந்து சொல்கிறான், உனக்காண்டி ஒரு பெரிய மாளிகை கட்டுவேன். யோ முதல்ல வேட்டியை கட்டியா? ஏன்னா அந்த குடிச்சிட்டு நிலத்தடுமாற நிற்கான். நான் இந்த ஊரை பற்றி பேசலை, எனக்கு தெரியும் இந்த ஊரில் ஒருத்தர் கூட குடிக்க மாட்டாங்கன்னு தெரியும். என்ன விஸ்வா சொல்லியிருக்காப்புல, சார் எங்கள் ஊருக்கும் குடிக்கும் 10 கிலோமீட்டர் தூரம். அப்படிதானே விஸ்வா? விஸ்வா பற்றி எனக்கு தெரியும். யாருமே மூச்சு ஆஹா. அவங்க என்ன சொல்ல வராங்க, சார் இந்த பக்கம் போனால் பெண்கள் மலர்ச்சியாக மல்லிகை போட எப்படி இருக்காங்க, அந்த பக்கம் போங்க அப்படின்ட்டு. அப்போ இப்படி அழிக்கிறாங்களே, சம்பாத்தியம் என்ன சார் சம்பாத்தியம், நாங்கள் இல்லைன்னா அழிச்சு தொலைதாங்களே அப்படின்னு இவங்க பேச வந்திருக்காங்க. அதனால் இவங்களுக்கு இதுக்கு மேலே நான் பேசணும்னு வைங்க, என் மைக்கை ஆஃப் பண்ணிடுவாங்க, போயா போதையா விட்டா கதை, எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடியா அப்படின்னு. அதனால் முதல் முதல் குடும்ப முன்னேற்றத்திற்கு ஆண்களின் சம்பாத்தியம் தான் காரணம் சொல்லி ஆண்களுக்கு சப்போர்ட்டாக கைத்தட்ட கம்மியாக தான் இருக்குது ஆண்களுக்கு, பெண்களுக்கு தான் கூட்டம் கைத்தட்ட அதிகமாக இருக்குது, ஆண்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் தன் ஒரு பவரோட வராரு அணித்தலைவர் திரு லாரன்ஸ் அவர்கள் இப்பொழுது பேசுவார். எல்லாரும் கைத்தட்டி அவருக்கு உற்சாகமாக வரவேற்கிறோம்.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். என் ஐயன் அன்பால் எழுதிய தமிழே, நீ பெண்பால் நினைத்தே உன்னை அன்பால் தினம் தொழுதோம். பண்பால் என்னை வளர்த்தே நின்பால் என்னை ஈர்த்தாய். உன் அழகால் நீ உலகாள்வதே ஒரு நாளும் மறவேன். உன்பால் என்னை கொடுத்தே இனிய நிலை ஓடிட எழுவாய் மலையே, எழுவாய் தலை நிமிர்வாய் உன்னை எதிர்வாரினி இலையே. தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, எதிர்கால தேவைகளே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி என் உரையை ஆரம்பிக்கின்றேன்.
நடுவர் அவர்களே,
யார் எழுதி கொடுத்தா? நீங்கள் எழுதுனதா மனைவி எழுதி கொடுத்தாங்களா?
எழுதி வச்சிருந்தாங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு என்னது?
குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் ஆண்களின் சம்பாத்தியமா பெண்களின் சாமர்த்தியமா?
சம்பாத்தியம் இல்லைன்னா எங்களை வீட்டில் மதிக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
சம்பாத்தியத்தை கொண்டு போனால் தான்.
அதோட க்ளோஸ்.
கடவுள் பார்த்தீங்கன்னா 6 நாள் படைச்சார்.
ஆ.
6ஆம் நாள் ஆணையும் படைத்தார். கடைசியில் பெண்ணை படைச்சோன்னு அவர் 7ஆம் நாள் ஓய்வு எடுத்துட்டார்.
ம்.
அவருக்கே தெரிஞ்சிருச்சு நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ ஆதாம் ஏவாள் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா